வணக்கம். நம்மளோட மன அழுத்தம், நம்மளோட நீடித்த துயரம், இதுக்கெல்லாம் காரணம் வெளியில இருந்து வரதில்ல. பல சமயம் நமக்குள்ளேயே நடக்கிற ஒரு சின்ன குழப்பம்தான். அது என்னன்னா, நினைவுக்கும் சிந்தனைக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாததுதான். இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டா அதுவே உங்க மன அமைதிக்கான ஒரு சாவியா எப்படி மாறும்னு இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சரி, இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க வாங்க ஒரு நிஜ வாழ்க்கை கதையோட ஆரம்பிக்கலாம். ஒரே ஒரு நொடியில நடந்த சின்ன தப்பு ஒருத்தரோட வாழ்க்கையை எப்படி நிம்மதியே இல்லாம மாத்துச்சுன்னு பாருங்க. ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யற ஒருத்தர் அங்க நடந்த ஒரு சின்ன சம்பவத்துக்கு அப்புறம் இந்த கேள்விதான் அவரை ராத்திரி பகலா துரத்திக்கிட்டே இருக்கு. இது வெறும் கேள்வி மட்டும் இல்ல, இதுதான் அவரோட மனப்போராட்டத்தோட மையப்புள்ளியாவே மாறிடுச்சு. யோசிச்சு பாருங்க, ஒரு முக்கியமான மீட்டிங் போயிட்டு இருக்கு. அப்போ பார்த்து தெரியாம அவரோட ஃபோன் ரிங் ஆயிடுச்சு. அடுத்த செகண்டே அதை சைலண்ட் பண்ணிட்டாரு. ஆனா இதுக்கு கிடைச்ச விளைவு என்ன தெரியுமா? பனிஷ்மெண்டா அவரை வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அந்த சின்ன தப்புக்கும் இந்த பெரிய தண்டனைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இல்லவே இல்ல. இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரச்சனை அந்த அதிகாரி கொடுத்த தண்டனையோட முடியல. உண்மையான சித்திரவதை எப்போ ஆரம்பிச்சதுன்னா, நடந்த அந்த சம்பவத்தையே திரும்ப திரும்ப மனசுக்குள்ள ஓட விட்டு பார்த்தப்போதான். இதுதான் அவரோட தூக்கத்தையே மொத்தமா கெடுத்துருச்சு. சரி, இப்போ இந்த மனப்போராட்டத்தோட ஆணி வேருக்கே வருவோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசம் அதுதான் நினைவுக்கும் சிந்தனைக்கும் நடுவுல இருக்கிறது. இது ரெண்டையும் சரியா பிரிச்சு பார்க்க கத்துக்கிட்டாலே போதும், நம்மளோட பல மனச்சிக்கல்கள் தானா தீர்ந்துடும். முதல்ல நினைவுன்னா என்ன? அது சிம்பிள். வானத்துல ஒரு மின்னல் அடிச்சுட்டு போகுது இல்லையா, அந்த மாதிரி தான். அது நம்ம கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிட்டா வருது? இல்லையே. அது பாட்டுக்கு வரும், அது பாட்டுக்கு போகும். அதனால ஒரு கெட்ட நினைவு மனசுக்குள்ள வந்தா அதுக்கு நாம பொறுப்பு கிடையாது. அதுக்காக குற்ற உணர்ச்சி பட வேண்டிய அவசியமே இல்ல. அப்போ நினைவுக்கும் சிந்தனைக்கும் என்னதான் வித்தியாசம்? பாருங்க, நினைவுங்கிறது தானா நம்ம மனசுல முளைக்கிற ஒரு விதை மாதிரி. ஆனா சிந்தனைங்கிறது அந்த விதைய நாமளே கையில எடுத்து அதுக்கு தண்ணி ஊத்தி உரம் போட்டு வளர்க்குற மாதிரி. சொல்லப்போனா சிந்தனைங்கிறது நாமளா விரும்பி செய்யற ஒரு செயல். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு நினைவு வருது இல்லையா, அதை வச்சு நாம ஒரு கதை கட்டுறோம் பாருங்க, அதுதான் சிந்தனை. அந்த கதையை தொடரலாமா வேணாமான்னு முடிவு பண்றது நம்ம கையில தான் இருக்கு. இங்கதான் நம்மளோட உண்மையான பவரும் பொறுப்பும் இருக்கு. சரி, அப்ப தானா வர்ற ஒரு நினைவை பிடிச்சுக்கிட்டு நாம சிந்திக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? ஒரு சின்ன நெருப்பு பொறி எப்படி ஒரு காட்டையே எரிக்கிற காட்டு தீயா மாறுதுன்னு இப்ப பார்க்கலாமா?
பாருங்க, இந்த ப்ராசஸ் எப்படி படிப்படியா நடக்குதுன்னு. முதல்ல ஒரு நினைவு வருது. நாம அதை சும்மா விடாம ஏன் இப்படியாச்சு, எப்படி அவர் அப்படி சொல்லலாம்னு சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். அப்படி யோசிக்க யோசிக்க நம்ம கோபம் அதிகமாகுது. அந்த கோபம் நாளடைவில் ஆறவே ஆறாத ஒரு வன்மமா மனசுல தங்கிடுது.
வன்மத்துக்கும் கோபத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குங்க. கோபங்கிறது அப்போ வந்துட்டு போயிடும். ஆனா வன்மம் அப்படி இல்ல. அது மனசுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு விஷம் மாதிரி சரியான டைம் பார்த்து பழிவாங்க தூண்டிக்கிட்டே இருக்கும். இது நம்ம கேரக்டரையே மாத்தி நம்மளையே ஒரு மாதிரி வெறுப்பான ஆளா ஆக்கிடும். சரி, இந்த நினைவு சிந்தனை கான்செப்ட் கோபத்துக்கு மட்டும்தான் பொருந்துமா? இல்லவே இல்ல. நம்மள ரொம்ப ஆழமா பாதிக்கிற துக்கத்துக்கும் இது 100% பொருந்தும். இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ரொம்ப உருக்கமான அடுத்த கதைக்கு போலாம்.
இது ஒரு டாக்டரோட வேதனை. அவரோட 2 வயசு குழந்தை இறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க மனைவி அந்த துக்கத்திலிருந்தே வெளியே வர முடியாம தவிக்கிறாங்க. அந்த சோகம் இப்போ அவங்க உடம்பையும் மனசையும் ரொம்பவே பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இது நம்ம எல்லாருக்குமே வர ஒரு கேள்விதான் இல்லையா? ரொம்ப பிடிச்சவங்களோட சோகமான நினைவுகள்ல இருந்து வெளியே வர்றது நிஜமாவே முடியாத காரியமா? இல்ல நாம தான் எதையோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோமா?
இங்க தான் நாம முக்கியமான ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். பிரச்சனை அந்த இறந்த குழந்தையோட நினைவுல இல்ல. அந்த நினைவு வர்றது ரொம்பவே இயல்பு, அது அன்போட வெளிப்பாடு. ஆனா அந்த நினைவை புடிச்சுக்கிட்டு நான் இந்த துக்கத்தை அனுபவிச்சுட்டே இருக்கணும், அதுதான் சரி, அதுதான் என் கடமைன்னு நாம சிந்திக்கிறோம் பாருங்க. அந்த சிந்தனை தான் உண்மையான பிரச்சனை.
இது ஒரு சின்ன மென்டல் ட்ராப் மாதிரி. சோகமான நினைவு தானா வரும், போகும். ஆனா நாம ஒரு அம்மாவா அப்பாவா நான் இந்த வலியோட தான் இருக்கணும்னு அதை நியாயப்படுத்த ஆரம்பிக்கும் போது சும்மா வந்துட்டு போற ஒரு தற்காலிக நினைவை ஒரு நிரந்தரமான சிந்தனையா மாத்திடுறோம். இதனால நாமளே விரும்பி அந்த துக்கத்திலிருந்து வெளியே வராம மாட்டிக்கிறோம்.
அப்போ இந்த ரெண்டு கதைகள்ல இருந்தும் நாம கத்துக்க வேண்டியது என்ன? ரொம்ப சிம்பிள். நினைவு வேற, சிந்தனை வேறன்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதும். நம்ம மன அமைதிய திரும்ப கொண்டு வர்றதுக்கு இது ஒரு தெளிவான பிராக்டிக்கலான வழியை காட்டுது.
இது ஒரு சூப்பரான உருவகம். நினைவுகள் எல்லாம் நம்ம வீட்டுக்கு வர்ற கெஸ்ட் மாதிரி. வீட்டுக்கு வர எல்லா கெஸ்ட்டுக்கிட்டே நாம மணிக்கணக்கா பேசிட்டு இருக்க மாட்டோம் இல்லையா? சிலரை பார்த்து ஒரு ஹாய் சொல்லிட்டு நம்ம வேலையை பார்க்க போயிடுவோம். அதே மாதிரி தான் நினைவுகளும். அவை வரும், போகும். எந்த நினைவோட நாம பேசணும், எதை கண்டுக்காம விடணும்னு முடிவு பண்ண வேண்டியது நாம தான்.
மன அமைதி வேணும்னா தேவையில்லாத நினைவுகளோட சண்டை போடக்கூடாது, அதை அடக்கவும் முயற்சி பண்ணக்கூடாது. அது பாட்டுக்கு வரட்டும் போகட்டும்னு சும்மா வேடிக்கை பார்த்தா போதும், அது தானா போயிடும். இதுக்கு நம்ம எவ்வளோ எஃபர்ட் பண்ணணும் தெரியுமா? ஜீரோ. ஒண்ணுமே செய்ய வேண்டாம். கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. நம்ம மனசுல ஓடிட்டே இருக்கிற அந்த சிந்தனைகளை நாம நிறுத்தவே வேணாம். ஆனா அதுல போய் நாம சிக்கிக்காம சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்தா அந்த சிந்தனைக்கு அந்த பக்கம் ஒரு பெரிய அமைதி இருக்குமா என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.